போக்குவரத்து ஊழியர்களுக்கான பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை இன்று மீண்டும் நடைபெறுகிறது. ஊதிய உயர்வு குறித்து தொழிற்சங்கத்தினரின் விடுத்த கோரிக்கை குறித்து முதலமைச்சருடன் ஆலோசனை நடத்தி முடிவை அறிவிப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இரு தரப்புக்கும் இடையே இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதில் நல்ல தீர்வு ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெயக்குமார்.
மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அதே போன்று குறைந்தபட்சமாக போக்குவரத்து தொழிலாளருக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் அரசு ஏற்கனவே முதலமைச்சருடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அதன் பிறகு போக்குவரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டார். அந்த அறிவிப்பில், அதாவது கடந்த மாதம் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது, இரண்டு புள்ளி நான்கு நான்கு சதவீதம், அதாவது குறைந்தபட்சமாக நானூத்தி அறுபத்தி எட்டு ரூபாயும் அதிகபட்சமாக தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாயும் போக்குவரத்து தொழிலாளருக்கு வழங்கப்படும் என்றும் நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனை தொழிற்சங்கங்கள் அனைத்துமே நிராகரித்திருக்கிறது. குறிப்பாக நாங்கள் மணி பார்க்காமல் நேரம் பார்க்காமல் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் பல்வேறு கட்டங்களாக போக்குவரத்து துறையை சார்ந்தவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே அவருடைய நலனை பாதுகாக்க வேண்டும், குறைந்த அவர்களுக்கு பணி நேரம் வழங்கப்பட வேண்டும். அதிகபட்சமாக பணி வழங்குவதால் பல்வேறு இழப்பீடுகள் இதனால் ஏற்படுகிறது. அதே போன்று சேதமடைந்த பேருந்துகள் உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகள் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை குறைந்தபட்ச ஊதியமாக வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதனை ஏற்காவிட்டால் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாது என்று கடந்த முறை நடந்த பேச்சுவார்த்தையில் அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே தொழிற்சங்கங்கள் இது குறித்து கூறியிருக்கிறார்கள். இந்த கோர்ட்டு கோரிக்கையை அரசு ஏற்காவிட்டால் மீண்டும் நாங்கள் போராட்ட களத்தில் தள்ளப்படுவோம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மீண்டும் போக்குவரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரோடு குரோம்பேட்டையில் நடக்கிற இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இறுதி முடிவு எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இறுதி முடிவு எட்டப்படாத ஒரு சூழ்நிலையில் அரசு தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையை ஏற்காவிடில் மீண்டும் போராட்ட களத்தில் தொழிற்சங்கங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதனால் பாமர மக்கள் ஏராளமானோர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. அதே போன்று ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறையை சார்ந்த அந்த ஊழியர்களும் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி அவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடினார்கள். அப்பொழுது உயர்நீதிமன்றமானது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறது. எனவே போக்குவரத்து துறையை சார்ந்த தமிழக அரசு பல்வேறு நெருக்கடிகளுக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து எப்படி அரசு போக்குவரத்து தொழிலாளர்களை பாதுகாக்கப் போகிறது, மீண்டும் வழக்கம் போல போக்குவரத்து துறை எப்படி செயல்படுத்தப் போகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இறுதி முடிவு எட்டப்படாத நிலையில் இருந்தால் மீண்டும் ஒரு போராட்ட களத்தை சந்திக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ராயசலுக்காக ஒளிப்பதிவாளர் வேல் முருகனுடன் கோ ஜெயக்குமார்.
கல் குவாரிகளுக்கான அனுமதியை பெறுவதை எளிமைப்படுத்த வேண்டும் என மத்திய அரசிடம் அமைச்சர் சி வி சண்முகம் கோரிக்கை வைத்திருக்கிறார். சுற்றுச்சூழல் அனுமதியின்றி செயல்படும் குவாரிகள் மூட வேண்டும் என கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் தமிழகத்தில் இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டு குவாரிகள் மூடப்பட்டுள்ளன. எனவே சுற்றுச்சூழல் அனுமதி பெறுவதை எளிமைப்படுத்த வேண்டும் என மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் ஹர்ஷவர்தனை தமிழக அமைச்சர் சி வி சண்முகம் நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளார்.
அப்போது இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க குழு அமைக்கப்படும் என ஹர்ஷவர்தன் உறுதியளித்ததாக பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சி வி சண்முகம் தெரிவித்தார்.
அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இதுவரை மாநில அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் இனி மத்திய அரசாங்கத்திடம்தான் அந்த சுற்றுச்சூழல் அனுமதியை பெற வேண்டும் என்ற உத்தரவின் காரணமாக அந்த நீண்ட நெடிய அந்த ப்ராசஸ்லால் அந்த அனுமதி பெறுவதற்கு காலதாமதங்கள் ஏற்படுகிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு குவாரிகள் இன்றைக்கு தமிழகத்தில் மூடப்பட்டு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் தொழிலாளர்கள் இன்றைக்கு அதனால் நே நேரடியாகவும் மறைமுகமாகவும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் சீர் செய்யப்பட என்றால் மத்திய அரசாங்கம் விரைந்து அது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை அந்த நடைமுறைகளை எளிமையாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கு மத்திய அமைச்சரிடம் வைத்தோம். அதை கனிவுடன் உடனடியாக ஏற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஓரிரு நாட்களில் ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு தெரிய அறிவிக்கப்படும்.
இந்த குழுவுல வந்து யாரெல்லாம் இருப்பா? மத்திய அரசு சார்பில் மட்டும் இருப்பாங்களா இல்ல மத்திய அரசு?
ஜெயலலிதா மரணம் தொடர்பாக விசாரிக்கும் ஆணையம் முன்பாக அப்பல்லோ மருத்துவமனை கண்காணிப்பாளர் சத்யபாமா நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதியில் எழுபத்தி ஐந்து நாட்கள் மருத்துவ சிகிச்சையில் இருந்த ஜெயலலிதா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஆனால் அவரது மரணத்தில் மர்மம் இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் சந்தேகம் எழுப்பியதால் நீதிபதி ஆறுமுகசாமி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையத்தின் முன்பாக ஜெயலலிதாவோடு தொடர்புடையவர்கள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்து வருகின்றனர். இந்த வகையில் அப்பல்லோ மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் சத்யபாமா இன்று நீதிபதி ஆறுமுகசாமி முன்பு ஆஜரானார். மருத்துவமனையில் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்ட போது அவரை யார் யார் சந்தித்தார்கள், சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் யார் யார் என்பது குறித்து அவரிடம் நீதிபதி விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. இதனிடையே ஜெயலலிதாவின் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த பெருமாள் சாமியிடமும் விசாரணை நடத்த நீதிபதி ஆறுமுகசாமி முடிவு செய்துள்ளார். இதற்காக அவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளார். டாஸ்மாக் பார்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்து பார் உரிமையாளர்கள் சங்கத்தினருடன் அமைச்சர் தங்கமணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். டாஸ்மாக் மதுபான பார்களுக்கான கட்டண விகிதம் தொடர்பாக உரிமையாளர்களுக்கும் அரசுக்கும் இடையே பிரச்சனை இருந்து வருகிறது. இதனால் பார்களை பார் உரிமையாளர்கள் மூடியுள்ளனர். சில இடங்களில் அரசே பார்களை மூடியுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் பார் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க கோரி சென்னையில் அமைச்சர் தங்கமணியின் வீட்டை முற்றுகையிட பார் உரிமையாளர்கள் இன்று அணிவகுத்து வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்னர் பார் உரிமையாளர்கள் சங்க பிரதிநிதிகள் அமைச்சரை சந்தித்து பேச சென்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய பார் உரிமையாளர்கள் சங்க பொருளாளர் திருநாவுக்கரசு, பிரச்சினைக்கு அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கூறினார்.
ரெண்டு கோரிக்கை தான் வைக்க போயிருக்கோம். ஒன்னு, பார் வந்து எங்களுடைய உரிமை தொகை, டெபாசிட் தொகை எல்லாமே டாஸ்மாக் நிர்வாகத்திட்ட இருக்கு. கடையை திறந்து விட்டுட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க.
பப்ளிக் எல்லாம் ரோட்ல குடிக்கிறாங்க, அரசு வருவாய் இழப்பீடு வருது, எங்களுடைய தொழிலாளர்களும் வேலை வாய்ப்பு இழந்து இருக்காங்க. ரெண்டாவது கோரிக்கை, பார் மூடுனது மாதிரியே அப்படி உங்களால முடியாத பட்சத்துல எங்களுடைய கட்டடத்துடைய சாவி, ஒயின் ஷாப் நடக்கிற கட்டடத்தோட சாவியை கடையை மூடி எங்கள்கிட்ட ஒப்படைங்க. நாங்க கட்டடத்தை உரிமையாளர்கிட்டயோ வேறு வாடகைக்கு விடுறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்றதுக்கு போயிருக்கோம்.
கால்நடை தீவன ஊழல் வழக்கில் பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவுக்கான தண்டனை விவரத்தை ராஞ்சி சிபிஐ நீதிமன்றம் இன்று அறிவிக்கிறது. லாலு பீகார் முதலமைச்சராக இருந்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு முதல் தொன்னூற்று நான்காம் ஆண்டு வரையிலான காலத்தில் நடைபெற்ற இந்த ஊழல் தொடர்பாக ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் ஒரு வழக்கில் ஏற்கனவே ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது லாலு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இரண்டாவது வழக்கில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி லாலு உள்ளிட்ட பதினாறு பேர் குற்றவாளிகள் என ராஞ்சி சிபிஐ நீதிமன்றம் அறிவித்தது. அவர்களுக்கான தண்டனை விவரம் நேற்று அறிவிக்கப்பட இருந்தது. ஆனால் இந்த வழக்கின் முக்கிய வழக்கறிஞரான விந்தேஸ்வரி பிரசாத் காலமானதால் தண்டனை விவரத்தை நீதிபதி இன்று அறிவிக்கிறார். இதையொட்டி பீகார் மாநிலத்தில் முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்த சம்பவம் மீனவ மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்கக்கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை படையினர் விரட்டி அடிப்பதும் சிறைப்பிடிப்பதும் தொடர்கதையாகி வருகிறது. நான்கு மாதங்களுக்கு முன்னர் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களில் எழுபது பேர் அண்மையில்தான் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று கச்சத்தீவுக்கு அருகே மீன்பிடித்த ராமேஸ்வர மீனவர்கள் பதிமூன்று பேரையும் இரண்டு விசைப்படகையும் இலங்கை படை சிறைப்பிடித்துள்ளது. காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவர்கள் மீது எல்லை தாண்டிய குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை படையின் இந்த செயல் ராமேஸ்வரம் மீனவர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் மெத்தனமாக இருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இன்றைக்கு மீன் பிடிக்க போன போட்டு பதிமூணு பேரும் ரெண்டு போட்டையும் பிடிச்சிருக்காங்க. நேத்து அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரெண்டு போட்டை பிடிச்சாங்க. இப்படி வந்து தொடர்ச்சியா வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த மோடி அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்குனால இலங்கை அரசாங்கத்தோட கூட்டு சேர்ந்து இன்னைக்கு தமிழக மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. உண்மையிலே இது கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. உடனடியா இலங்கையில் உள்ள படகுகளை பூரா விடுதலை பண்றதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க.
ஆர் கே நகர் தொகுதியில் பணம் கொடுத்து வெற்றி பெற்ற ttv dinakaran ஐ கொண்டாடுவதா என்று நடிகர் கமல்ஹாசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். ட்விட்டர் மூலம் அறிக்கைகள் வெளியிட்டு வந்த கமல்ஹாசன் வார இதழ் ஒன்றில் கட்டுரை எழுதி வருகிறார். இந்த வார கட்டுரையில் ஆர் கே நகர் இடைத்தேர்தல் குறித்து தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதில் ஆளும் கட்சியும் சுயேட்சையாக போட்டியிட்ட தினகரனும் பணத்தை அதிகளவு வாக்காளர்களுக்கு கொடுத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். அந்த தொகுதியில் பணம் கொடுத்து வென்ற ttv dinakaran ஐ அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி மகிழ்வதை கண்டித்துள்ள கமலஹாசன், என்ன நெஞ்சுரம், என்ன ஓர் ஆளுமை, இன்னொரு தலைவர் கிடைத்து விட்டார் என்று பாராட்டுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்டுள்ள கமலஹாசன், அவமானம் எப்படி கொண்டாட்டமாக மாறியது என்றும் கூறியுள்ளார்.
தன்னை விட அதீத அரசியல் அறிவுள்ள சாமிகள் ஆசாமிகள் எல்லாம் அடடா ஒரு கலியுக வரதன் வந்துவிட்டார், ஒரு கல்கி அவதாரம் வந்துவிட்டது என்று பாராட்டுகிறார்கள் என்றும் கமல் தனது கட்டுரையில் கண்டித்திருக்கிறார். சிவகாசி பட்டாசு ஆலைகளின் வேலைநிறுத்தம் பத்தாவது நாளாக நீடிப்பதால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பட்டாசு தொழிலுக்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது. அப்போது சிவகாசி ஆலைகள் சார்பில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது பட்டாசு தொழிலுக்கு எதிரான வழக்குகளை தள்ளுபடி செய்து தொழிலை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் என மனு தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதுகுறித்து எமது சிவகாசி செய்தியாளர் வைத்தியலிங்கம் தரும் தொலைபேசி தகவலை இப்போது கேட்போம்.
சிவகாசியில் பட்டாசு தயாரிப்பதற்கும் மற்றும் வெடிப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் இன்று வரை கடந்த கிட்டத்தட்ட பத்து நாட்களாக தொடர் வேலை நிறுத்தம் நடைபெற்று வந்த நிலையில் நாளை ஐந்தாம் தேதி உச்ச நீதிமன்றத்தின் இந்த வழக்கு சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு வர வழக்கு வரப்போகிறது. இதை எதிர்த்து அகில இந்திய பட்டாசு உற்பத்தியாளர்கள் சம்மேளனம் சார்பாக பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளார்கள். அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதியிலிருந்து பட்டாசுக்கு போடப்பட்ட தடையை நீக்க வேண்டும், பட்டாசு மீது வெடிப்பதற்கும் விற்பதற்கும் தொடரப்பட்ட வழக்குகளை விரைவுபடுத்தி தொழிலாளருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த தொடர்ந்து பத்தாவது நாளாக வேலை நடைபெற்று வருகிறது நடைபெற்று வருகிறது. இந்த உடனடியாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்பதே உற்பத்தியாளருடைய ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இது போக மத்திய மந்திரியை மத்திய மந்திரி இரண்டு பேரை பார்த்தும் மேலும் மனு கொடுக்க உள்ளதாக தகவல் தெரியப்படுத்த தெரியப்படுத்தப்படுகிறது.
மேட்டுப்பாளையம் அருகே கோவில் யானைகளுக்கான முகாம் இன்று காலை தொடங்கியது. மொத்தம் முப்பத்து மூன்று யானைகள் இதில் பங்கேற்றுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் கோவில் மற்றும் திருமடங்களுக்கு சொந்தமான யானைகளுக்கு நலவாழ்வு முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேட்டுப்பாளையத்தை அடுத்த தேக்கம்பட்டியில் இந்த ஆண்டுக்கான முகாம் இன்று துவங்கியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது மேட்டுப்பாளையம் செய்தியாளர் முருகேசன்.
இந்து அறநிலை சொந்தமான யானைகள் சிறப்பு நலவாழ்வு முகாம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோவில் பின்புறம் உள்ள பவானி ஆற்றின் கரையோரமாக நடைபெறுகிறது. இன்று யானைகள் சிறப்பு நலவாழ்வு முகாம் துவங்க உள்ளது. இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறும். இங்கு யானைகளுக்கான சிறப்பு சிகிச்சைகளும் மூலிகை மூலிகை சம்பந்தமான உணவு வகைகளும் இங்கு அளிக்கப்படும். இந்த நலவாழ்வு முகாம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நடைபெறும்.
நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே ஐயப்ப பக்தர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானார். பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூரைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் குழுவாக சபரிமலை சென்றுவிட்டு வேனில் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். இவர்களது வாகனம் தென்காசி அடுத்த மேக்கரை என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த பாறை மீது மோதியது. இந்த விபத்தில் சுரேஷ் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். அவர்களுக்கு தென்காசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பாக அஞ்சன்புதூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் செயின் பறிக்க முயன்ற நபர்கள் இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை புழல் பகுதியைச் சேர்ந்த அருள், அவரது மனைவி சத்யா ஆகியோர் பாடி மேம்பாலம் அருகே இன்று காலை நடந்து சென்றனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேர் திடீரென சத்யாவின் கழுத்தில் இருந்த நகையை பறிக்க முயன்றுள்ளனர். இதில் நிலை தடுமாறி வழிப்பறி கொள்ளையர்கள் கீழே விழுந்துள்ளனர். அப்போது அக்கம் பக்கத்தினர் கூடியதால் பயந்து போன கொள்ளையர்கள் தாங்கள் வந்த இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். தற்போது அந்த வாகனத்தை கைப்பற்றியுள்ள போலீசார் தப்பியோடிய திருடர்களை தேடி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மாவடியில் மண்பானை தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகை என்றால் மண்பானை, கரும்பு ஆகியன முக்கிய இடத்தை பெறும். அதாவது புதுப்பானையில் பொங்கலிட்டு உற்றார் உறவினர்களுக்கு கொடுத்து மகிழ்வதே இந்த பண்டிகையின் சிறப்பு. தற்போது பொங்கல் பண்டிகையை நெருங்குவதால் மண்பாண்ட தொழிலாளர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். நெல்லை மாவட்டம் மாவடியில் மண்பானை தயாரிக்கும் பணிகளும் தீவிரமடைந்துள்ளன. மண் எடுப்பதில் கட்டுப்பாடு, உபகரணங்கள் செலவுகள் அதிகரித்து வருவதாக கூறும் மண்பாண்ட தொழிலாளர்கள் அரசு கடனுதவி வழங்கி உதவ வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். சென்னையில் பைக் ரேஸில் ஈடுபடும் இளைஞர்கள் சாலையில் வைக்கப்பட்டிருந்த தடுப்புகளையும் இழுத்துச் சென்று அட்டகாசம் செய்துள்ளனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று சென்னையில் பைக் ரேஸில் ஈடுபட்டதாக நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதேபோல் புத்தாண்டு தினத்தில் போலீசாரின் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையை மீறி வாகனங்களில் அதிவேகமாக சென்று படுகாயமடைந்தனர். இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசார் வைத்திருக்கும் சாலை தடுப்பையே இளைஞர்கள் தங்கள் பைக்கில் இழுத்துச் செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா உயிரியல் பூங்கா ஒன்றில் ஒரு சிறுத்தை எட்டு குட்டிகளை ஈன்றுள்ளது. அமெரிக்காவின் செயின்ட் லூயிஸ் உயிரியல் பூங்காவில் பிங்க்வா என்று பெயரிடப்பட்ட சிறுத்தை கருவுற்று இருந்தது. தற்போது அது எட்டு குட்டிகளை ஈன்றிருக்கிறது. இதில் மூன்று ஆண், ஐந்து பெண் குட்டிகளாகும். இந்த பூங்கா வரலாற்றில் இந்த சிறுத்தை தான் அதிக குட்டிகளை என்ற பெருமையை பெற்றுள்ளது. தற்போது தாயும் குட்டிகளும் நலமாக இருப்பதாக பூங்கா பராமரிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.